இந்த நாடார் சமூகத்துக்கே நாங்க தான் இருக்கோம், இந்த சமூகத்தை வந்து தூக்கி நிறுத்த போறதே நாங்க தான், அந்த சமூகத்துக்கு ஒரே ஒரு ஆபத் பாந்தவனே நாங்க தான் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவர் நாடார், நான் நாடார் சமூகத்துக்கு கூட இருப்பேன்னு சொன்னவங்க சொன்ன திமுக இன்னைக்கு எங்க போச்சு? இன்னைக்கு அஜித்குமார் கூட ஏன் நிக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஏன் அந்த ஜாதியை சார்ந்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா அடுத்த ஜாதிக்காரன் கோச்சுக்குவான். ஸோ அந்த ஒரு பயம் இருக்கு திமுகவுக்கு. ஸோ எங்க வார்டுல மழைநீர் வடிகால் வந்து நீங்க வந்து இன்னும் சரியா பண்ணல. இருபத்தி ஏழாவது வார்டுல dmk கவுன்சிலர் இருக்கார் ஜெயக்குமார் சொல்லி, அவருடைய வார்டுல எல்லாம் பண்றாங்க. இப்ப அவருடைய வார்டுல மழைநீர் வடிகால் பண்ணாங்க பண்ணாங்கன்னா இருபத்தோராவது வார்டுக்கு அது பிரச்சனை. ஏன்னா இருக்கிற தண்ணி இன்னும் சாக்கடையோட சேர்ந்து எல்லாம் கழிவு எல்லாம் சேர்ந்து இருபத்தோராவது வார்டுக்கு வரும்னு சொல்லி அதிமுகவுடைய பெண் கவுன்சிலர் அவங்க பாத்தீங்கன்னா அனிதா அழ அழகேசன் சொல்லி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா போராட்டம் பண்றாங்க, தீ குளிக்கிற அளவுக்கு போறாங்க. அந்த ஜாதி அடக்குமுறை யாருக்கு எதிராக நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா அதிமுக கவுன்சிலர் எதிராக நடந்திருக்கா அப்படின்றத விட நாடார், அதாவது அழகேசன் நாடார் அவருடைய மனைவி கவுன்சிலர் அனிதா அழகேசன் நாடாருக்கு தான் நடந்திருக்கு. ஸோ இப்போ இதை கேட்கறதுக்கு நான் இல்லை. ஏன்னா திமுக கூட பயணிச்சு திமுக கூட்டணி கூட இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் எதுக்குங்க கட்சின்னு கேட்கிறாரு. அதுக்கு திரும்பாட்ட பதிலே இல்லை.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைகிறார் அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப பாத்தீங்கன்னா திமுகல நடக்கக்கூடிய முறைகேடுகளை தட்டி கேட்பதால் அவங்களுக்கு வந்து தாக்குதல் தான் ஏற்படுது. சோ இப்படி இருக்கும்போது யாரை தாக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது மோஸ்டா நாடார் சமூக மக்களா தான் இருக்காங்க. சோ என்ன சம்பவம், என்ன நடந்தது சார்?
இந்த பொதுவாகவே நாடார் சமூகம் வந்து ஒரு ஒரு ஒன்றுபட்ட சமூகம் மேம். ரொம்ப ரொம்ப பல பழம் நெடுங்காலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு கொண்ட ஒரு கூட்டம் அது. அது ஒரு இனம். அந்த இனம் வந்து அதாவது தனக்கு தனக்கு மேலே வெவ்வேறு அடக்குமுறைகள் நடக்கும் பொழுதும் அதை ஒன்றா எதிர்கொண்டு அது ஒன்றா வந்து அதன் மூலயமா அதிலிருந்து மீண்டு வந்து இன்னைக்கு ஒரு ஒரு பேர் சொல்லக்கூடிய இடத்துல, அதாவது எல்லா ஆட்ரிபியூட்ஸ்லையும் இது அதுன்னு இல்லாமல் ஏறக்குறைய அவங்க எடுத்த எல்லா தொழில்களையும் சரி, எடுத்த எல்லா முயற்சிகளையும் சரி வெற்றி பெற்று இன்னைக்கு அவங்க இல்லாத இடமே இல்லைன்ற அளவுக்கு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சமூகம். அந்த சமூகத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏமாத்திட்டு நீங்கள் ஆட்சி பண்ணிடலாமா அப்படின்னா அது முடியாது, ரொம்ப கஷ்டம். அந்த சமூகத்தை கஷ்டப்படுத்திட்டு அந்த சமூகத்தை, அதாவது ஜாதியின் பால் ஒரு ஒரு அடக்குமுறையை நீங்கள் அந்த சமூகத்தின் மேலே ஏவி விட்டு இந்த ஜாதி வந்து நமக்கு வந்து ஆதரவாக இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு நம்ம அரசாங்கம் பண்ணுறோம், அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு நம்ம கையில தான் ஆட்சியே இருக்குன்னு நாடார் சமூக மக்கள் மேலே நீங்கள் வந்து திரும்பினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெருசாக பேக் ஃபயர் ஆகுன்றது திமுகவுக்கு தெரிஞ்சிருந்து ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல.
நீங்க ஒன்றும் இல்லை, இப்போ அந்த ஆட்சி இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி இதே பென்னிக்ஸ் சாத்தான்குளத்துல பென்னிக்ஸ் ஜெயராஜ் கொலை வழக்கு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அது வந்து லாக்அப் டெத்து. ஸோ அந்த லாக்அப் டெத் அப்ப திமுக என்ன குதி குதிச்சாங்கன்றது நமக்கே தெரியும். அதாவது அன்றைய எடப்பாடியார் ஆட்சியில வந்து பிரச்சனைகள், கஷ்டம், கவலைன்னு இவ்வளோ கோவிட் அது இதுன்னு எவ்வளவோ தாண்டி வந்தார் எடப்பாடியார் அவர்கள். அதாவது இந்தியா முழுக்க உலகம் முழுக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இங்க தமிழ்நாடை ஓரளவுக்கு மற்ற மாநிலங்கள் அளவுக்கு இல்லாம மற்ற மாநிலங்களோட அவ்வளவு அழகா அவ்வளவு திறமையை ஹேண்டில் பண்ணி கோவிடே கடந்து வந்துகிட்டு இருந்தாரு எடப்பாடியார் அவர்கள். அந்த எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி ஆட்சியில என்ன தப்புன்னு கண்டுபிடிச்சு திமுகவால ஹேண்டில் பண்ணி விளையாட முடியல. திமுக வந்து ஆளும் அரசாங்கம், ஆளும் எடப்பாடியார் அரசாங்கம் மேல மக்களை வெறுக்க வைக்கிற மாதிரி ஒரு தப்பை கொண்டு வர முடியல. அந்த ஒரே காரணத்துக்காக ஒரு லாக்அப் டெத். அந்த லாக்அப் டெத்ல ரெண்டு பேர் அப்பாவும் மகனும் இறந்து போறாங்க. அது ஒரு நாடார் சமூகத்தின் சமூகத்தை சார்ந்தவர்ன்ற ஒரே காரணத்தினால இந்த நாடார் சமூகத்துக்கே நாங்க தான் இருக்கோம், இந்த சமூகத்தை வந்து தூக்கி நிறுத்த போறதே நாங்க தான், அந்த சமூகத்துக்கு ஒரே ஒரு ஆபத் பாந்தவனே நாங்க தான் அப்படின்னு சொல்லி இன்றைய ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அன்றைய கனிமொழி அவர்களும் எல்லாருமே சேர்ந்து அவ்வளவு நாடகம் போட்டு நாடார் சமூகத்தினுடைய ஒற்றை ஆஹ் என்ன சொல்றது பிரதிநிதியாக தன்னைத்தானே காட்டிக்கொண்ட திமுக இன்னைக்கு அப்படியே மாறிடுச்சு, கம்ப்ளீட்டா மாறிடுச்சு. ஒண்ணும் இல்லை, இதே லாக்அப் டெத் அப்படியே நீங்க கட் பண்ணீங்கன்னு வைங்களேன். இப்போ ஒரு லாக்அப் டெத் லாக்அப் டெத் நடந்திருக்கு திருப்புவனத்துல, அஜித் குமாரை கொண்டிருக்காங்க. அவர் யார்? அவரும் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் தான். அவருக்கு பாத்தீங்க அப்படின்னா திமுக அன்றைய அத்தனை கேள்வி கேட்டது, இன்னைக்கு எடப்பாடியார் அத்தனை கேள்வி கேட்கிறார். திமுக என்ன பதில் இருக்கு? பதிலே இல்லை. திமுக பதிலே இல்லை. போன்ல சாரி சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள். இதே எடப்பாடியார் அவர்கள் என்னென்ன கேள்வி கேட்டாங்கன்றது திமுகவை சார்ந்தவர்களுக்கும் இன்னும் சொல்ல போனா மக்களுக்குமே தெரியும். அப்ப அந்த கேள்வியெல்லாம் இப்ப எங்க போச்சு? அன்னைக்கு அவர் நாடார், நான் நாடார் சமூகத்துக்கு கூட இருப்பேன்னு சொன்னவங்க சொன்ன திமுக இன்னைக்கு எங்க போச்சு? இன்னைக்கு அஜித்குமார் கூட ஏன் நிக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஏன் நிக்கல அப்படின்னா இன்னைக்கு ஆளுங்கட்சி நம்ம ஜெயிச்சிட்டோம், இனிமே ஒரு ஜாதியினுடைய பவர் அப்படின்றது நமக்கு தேவையில்லைன்றதை விட அந்த ஜாதியை சார்ந்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா அடுத்த ஜாதிக்காரன் கோச்சிக்குவான். ஸோ அந்த ஒரு பயம் இருக்கு திமுகவுக்கு. ஸோ அதை ஜெயிக்கிற வரைக்கும் ஜாதிகள் தேவை, ஜெயிக்கிற வரைக்கும் உங்களுக்கு நாடார் மக்கள் தேவைப்படுது. நீங்க ஜெயிச்சதுக்கப்புறம் நாடார் நாடாரை சார்ந்த ஒரு ஒருவருக்கு அதே அன்னைக்கு நடந்த லாக்கப் நீங்க நடந்துன்னா நீங்க வாய் முடிப்ப முடியா இருக்கிறீங்க, போன்ல நீங்க சாரி சொல்றீங்க. இவ்வளவுதான் அந்த மக்களுக்கு நீங்க கொடுத்த மரியாதை, அந்த மக்களுக்கு நீங்க கொடுத்த ஒரு நம்பிக்கை. இன்னைக்கு மொத்தமும் அவநம்பிக்கையில தான் திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. எல்லா சமூகமும் வந்து திமுக மேல வெறுப்பா இருக்காங்கன்றது ஒரு புறம் இருந்தாலும் நாடார் சமூகம் வந்து கொதிச்சிருக்கு. ஏன்னு வைங்களேன், இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க அதிமுகவினுடைய ஒரு கவுன்சிலர், நீங்க திருநூர்ல பாத்தீங்க அப்படின்னா அதிமுகல இருந்து ஒரு இருபத்தோராவது வார்டு, அதே மாதிரி இருபத்தி ஏழாவது வார்டு, ரெண்டு வார்டுக்கு ரெண்டு வார்டுக்கும் நடக்கல, நான் ரெண்டு வா வார்டுக்குள்ள நடக்கிற ஒரு பிரச்சனை. இருபத்தோராவது வார்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மழைநீர் வடிகால் வாரியம் அமைக்கல. ஏன்னா அப்போ வந்து அக்டோபர் நவம்பர் டிசம்பர் நெருங்கிட்டு போயிட்டு இருக்கோம். இனிமேல் தான் மழை மழைநீர் வடிகாலுடைய இம்பார்ட்டன்ஸே இனிமேல் தான் நமக்கு தேவை. ஸோ எங்க வார்டுல மழைநீர் வடிகால் வந்து நீங்க வந்து இன்னும் சரியா பண்ணல. இருபத்தி ஏழாவது வார்டுல dmk கவுன்சிலர் இருக்கார் ஜெயக்குமார்னு சொல்லி, அவருடைய வார்டுல எல்லாம் பண்றாங்க. இப்ப அவருடைய வார்டுல மழைநீர் வடிகால் பண்ணாங்க பண்ணாங்கன்னா இருபத்தோராவது வார்டுக்கு அது பிரச்சனை. ஏன்னா இருக்கிற தண்ணி இன்னும் சாக்கடையோட சேர்ந்து எல்லாம் கழிவு எல்லாம் சேர்ந்து இருபத்தோராவது வார்டுக்கு வரும்னு சொல்லி அதிமுகவுடைய பெண் கவுன்சிலர் அவங்க பாத்தீங்கன்னா அனிதா அழ அழகேசன் சொல்லி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா போராட்டம் பண்றாங்க, தீக்குளிக்கிற அளவுக்கு போறாங்க. அதாவது திமுக ஆட்சியில் அதிமுக இருந்து ஒரு பெண் கவுன்சிலர் வந்து இன்னைக்கு நகராட்சி, அதாவது ஆவடி நகராட்சியில போயிட்டு தீக்குளிக்கிற அளவுக்கு போறாங்க. அதை மீறியும் அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இரு இருபத்தி ஏழாவது வார்டுல வந்து இன்னும் பள்ளம் தோண்டி இன்னும் வந்து அந்த வடிகால் அமைக்க போறாங்க அப்படின்னு ஒண்ணு நேர்ல போய் சண்டை போடுறாங்க. யாரு? இந்த அனிதா அழகேசனும் அவருடைய ஆஹ் கணவர் அழகேசன் நாடார்னு சொல்லி இவங்களும் நாடார் தான். போய் நேர்ல போய் சண்டை போட போறவங்கள அடிக்கிறாங்க. அதாவது அந்த குடும்பமே அடிச்சு தாக்கி திமுகவை சார்ந்த அந்த குடும்பம் வந்து அண்ணா திமுகவுடைய ஒரு வார்டு கவுன்சிலர் ஆஹ் திருநெல்வேலியுடைய இருபத்தோராவது வார்டு கவுன்சிலர் அடிச்சு தாக்கி அவருடைய கணவரையும் தாக்கி அவங்கள பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்க அப்படின்னா அங்க உள்ள ஒரு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி கிட்டத்தட்ட உடல் முழுக்க காயங்களும் கஷ்டங்களும் கவலையோட இருக்கிறாங்க. அதிமுகவினுடைய அந்த மாவட்ட செயலாளர் அலெக்சாண்டர், முன்னாள் அம்பத்தூர் எம்எல்ஏ அவர்கள் அலெக்சாண்டர் போய் பார்க்கிறாரு. பார்த்து இந்த திமுகவினுடைய இந்த, அதாவது கிட்டத்தட்ட இவங்க என்ன சொல்றேன்னா திமுகவினுடைய கவுன்சிலராகவே இருக்கட்டும், கவுன்சிலரை சார்ந்த குடும்பமா இருக்கட்டும், இல்ல திமுகவினுடைய ஒரு குடும்பமாவே இருக்கட்டுமே, அந்த கைகூலிகளை, அதாவது கிட்டத்தட்ட ஏவல் கைகூலிகள் தான் அவர் சொல்றாரு. ஏவல் கைகூலிகளை எப்படியாவது திமுக வந்து அடக்கி இன்னைக்கு வந்து இப்போ அதிமுகவுடைய கவுன்சிலர் அப்படின்றத விட்டுருங்களேன், இவங்களும் ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். இதுல இந்த தாக்குதல்ல ஜாதி தான் முன்ன நின்று இருக்கு. நீ அதிமுக திமுகன்ற பிரச்சனை முன்னால இருந்தாலும் அதற்கு பின்னாடி உள்ளூர ஜாதி பிரச்சனை இருந்திருக்கு. ஏன்னா இந்த அதிமுகவுடைய இந்த கவுன்சிலர் வந்து ஜெயிச்சது வந்து ஜாதி பலத்தை, அந்த வார்டுல ஜெயிச்சது வந்து ஜாதி பலத்தை வச்சுதான் போல. சோ அதனால ஒரு ஜாதிய அடக்குமுறையும் இதுல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அந்த ஜாதி அடக்குமுறை யாருக்கு எதிராக நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா அதிமுக கவுன்சிலர் எதிராக நடந்திருக்கா அப்படின்றத விட நாடார், அதாவது அழகேசன் நாடார் அவருடைய மனைவி கவுன்சிலர் அனிதா அழகேசன் நாடாருக்கு தான் நடந்திருக்கு. ஸோ இப்போ இதை கேட்கறதுக்கு நாதி இல்லை. ஸோ இப்போ இதெல்லாம் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க என்னைக்குனாலும் வெடிப்பாங்க. அவங்க வெடிக்கும் பொழுது திமுக வந்து எந்தெந்த நாடார் சமூகத்தை சார்ந்த போலரைஸ்டான தொகுதிகளை ஜெயிச்சிருக்கோ அதற்கு காரணம் வந்து நாடார் சமூகமா இருந்திருக்கோ அந்த எல்லா இடத்துலையும் திமுக வந்து வலுவிழக்கும், வலு இழந்து கொண்டிருக்கிறது. சொல்ல போனா அது புரியாம அங்க ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர்ல திருப்பூர்ல இதே மாதிரி ஒரு சமூக ஆர்வலர், அவர் பேரு பழனிசாமி நாடார். அவர் என்ன பண்றாரு, இந்த இடத்துல ரோடு போடாதீங்க, இந்த இடத்துல ரோடே தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த நகராட்சியினுடைய அந்த பொறுப்பாளர்கிட்ட போய் கேட்கிறாரு. அவர் திமுகவை சார்ந்த நகராட்சியினுடைய தலைவர்கிட்ட போய் கேட்கும் பொழுது அவர் பேரு விநாயக பழனிசாமியோ என்னமோ ஒண்ணுதான். அவரு இவர் கிட்டத்தட்ட கார் ஏற்றி அடிச்சு கொண்டுறாரு மேம். அதாவது இந்த ரோடு இந்த இடத்துல வேண்டாம், இது இதுக்கு தகுதி தகுதியான இடமே இல்லை, இதுக்கு இங்க தேவையும் இல்லை, மக்களுக்கான தேவையும் இல்லை, இன்னொரு இடத்துல போடுங்கன்னு போய் கேட்கிற ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு சமூக ஆர்வலர், எந்த பதவியும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது, பெரிய இதோ அப்படி இல்லைன்னா ரவுடியோ அது இது எதுவுமே கிடையாது, சாதாரண சமூக ஆர்வலர் கார் ஏத்தி எதுக்கு கொல்லணும்? நீ மிரட்டி வேற ஏதோ ஒண்ணு பண்ணு. நீ இப்போ அதாவது கட்சிக்குன்னு உள்ள வரலாறே மிரட்டி உருட்டி பரட்டி தான் வந்திருக்கீங்க. ஸோ அந்த பழனிசாமி நாடார் என்ற அந்த சமூக ஆர்வலரை நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, நீங்க சாதாரணமா நீங்க ஏதாவது ஒரு மிரட்டிருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கலாம். எதுக்கு கொல்லணும் ஒரு மனுஷனை? அந்த விநாயக பழனிசாமி அப்படின்ற அவர் இது வந்து ஒண்ணும் இல்லை. இது குற்றச்சாட்டு அப்படின்றத விட இதுல நடக்கிற உண்மை அந்த அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க, இதெல்லாம் நடந்த உண்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் கோர்ட்டு கேஸ்ல இருக்கு, அவங்க தான் முடிவு பண்ணணும். அது என்ன எண்ட் ஆஃப் the வந்து என்ன முடிவு அப்படின்றது நம்ம கையில கிடையாது, அது வந்து நீதியரசர் கையிலையும் நீதிமன்றங்கள் கையிலையும் தான் இருக்கு. ஆனாலும் இது நடக்கிற உண்மை அங்க நடக்குது இல்ல. திமுகவை சார்ந்த ஒரு பொறுப்பாளர், அதாவது நகராட்சியினுடைய ஒரு தலைவர் வந்து இன்னைக்கு கார் ஏத்தி ஒரு பழனிசாமி நாடார் என்ற ஒரு சமூக ஆர்வலரை அதாவது கிட்டத்தட்ட ஈவு இரக்கமெல்லாம் கொண்டிருக்காங்க. இதெல்லாம் நாடார் சமூக மக்கள் பார்க்கும்பொழுது கொதிச்சேர மாட்டாங்களா? எதுக்கு திமுக நான் ஓட்டு போடணும்னு நினைக்க மாட்டாங்களா? ஸோ அதனால டிசைன் டிசைனா பண்றாங்க. ஒண்ணும் இல்லை மேம், நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம எப்ப எப்பவுமே நம்ம நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, காமராஜர் தோத்துட்டாரு தோத்துட்டாரு, அதுக்கப்புறம் நான் நான் நாகர்கோவில் எம்பிஆர் ஜெயிச்சார், அதெல்லாம் வேற கதை. ஏன்னா காமராஜர் வந்து தன்னிகரற்ற தலைவர், வெற்றி தோல்வி வீரனுக்கு சகஜன்ற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பே ஸ்ரீனிவாசன் ஒருத்தரை வச்சு தோக்கடிச்சாங்க, அது வேற கதை. விருதுநகர்ல தோத்தாரு, அதுக்கப்புறம் அவர் எம்பி ஆனார். தோக்கடிச்சாருனாலும் அப்போ இருந்தே அந்த காமராஜர் அவர்கள் பேர்லையும் அந்த காமராஜர் சார்ந்த அந்த ஒரு நாடார் சமூகத்தின் பேர்லையும் திமுக மேல எப்பயுமே ஒரு வஞ்சகம் இருந்தது. அது ஒரு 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 வஞ்சனையா, ஒரு வெஞ்சன்ஸா, அதே நேரத்துல ஒரு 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 காண்டு, அந்த காண்டுல தான் இருக்கிறாங்க. நீங்க ஒண்ணும் இல்லை, மன்னா மன்னார்குடியில மன்னார்குடியினுடைய நகராட்சி பேருந்து நிலையத்து பே பேர் வந்து காமராஜர் பேருந்து நிலையம், பெருந்தலைவர் காமராஜர் பேர்ல இருந்த பேருந்து நிலையத்துக்கு இப்ப அவர் பேர் இல்லை. எதுக்கு? ஏன் அவர் பேர் எதுக்கு இல்லாம இருக்கணும்? உங்க கூட தானே கூட்டணியில இருக்காங்க காங்கிரஸ், காங்கிரஸுடைய கூட்டணியில தானே இருக்கீங்க. என்னதான் கே எஸ் அழகிரி என்ன சொல்றாங்க, ஒண்ணும் இல்லை, இதெல்லாம் வந்து இந்த கூட்டணி வந்து அதிமுக கூட்டணி வலுவிழந்து போகுது வலுவிழந்து போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா திமுக கூட்டணி எவ்வளவு வலுவிழந்திருக்கு அப்படின்றது இதுதான் நீங்க பார்க்கணும். என்னன்னா அன்னைக்கு கே எஸ் அழகிரி என்ன சொல்றாரு, இந்த தடவை ஆட்சியில பங்கு, அதாவது கூட்டணியில நாங்க உள்ள வந்துட்டாலும் கூட்டணியில எங்களுடைய வா வாக்குகள் எடுத்துக்கிட்டு எங்களை சக்கையா புழிஞ்சு ஆட்சி பூரா திமுக பண்ணுது, இந்த தடவை ஆட்சியில பங்கு கொடுத்தாதான் திமுக கூட கூட்டணிங்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருநா திருமாவளவன் இதான் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, இந்த தடவை கண்டிப்பா, ஏன்னா திருமாவளவன் அன்னைக்கு ஒரு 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 சின்ன ஒரு இளைஞர் வந்து கேள்வி கேட்கும் பொழுது, ஏன்னா திமுக கூட பயணிச்சு திமுக கூட்டணி கூட இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் எதுக்குங்க கட்சின்னு கேட்கிறாரு. அதுக்கு திருமாட்ட பதிலே இல்லை. பதில் இருந்தாலும் அது பெரிய அளவுக்கு பதிலா இல்லை. ஸோ தி திருமாவளவனும் ஏறக்குறைய எனக்கு இந்த தடவை ஆட்சியில பங்கு கே கேட்கணும்னு கேட்கிறாரு. என்ன சொல்ல வரேன்னா, இந்த தடவை அதிமுக கூட்டணி வந்து ஜெயலலிதா அவர்கள் இறந்த இறந்த பிறகு அந்த பிரிவின் மூலமாக இன்னைக்கு வந்து இவ்வளவு பிரச்சனைகள்ல சந்திச்சுக்கிட்டு இன்னைக்கு அந்த கூட்டணி வந்து வலுவா இல்லாம இருக்குன்னு இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க திமுக காரங்க. ஆனா திமுகக்குள்ள இன்னைக்கு கே எஸ் அழகிரியும் கழகம், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா திருமாவளவன் கழகம் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆக திமுக கூட்டணி இப்ப இருக்கிற கூட்டணி வந்து கடைசி வரைக்கும் இருக்குமா நமக்கு தெரியல. எதுக்கு சொல்ல வரேன்னா, காங்கிரசினுடைய மூத்தவர், காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டுல விதை போட்டவர் சொல்லலாம். அப்படிப்பட்ட காமராஜர் அவர்கள் பேரை மன்னார்குடியினுடைய நகராட்சி பேருந்து நிலையத்திலிருந்து தூக்குறாங்க அப்படின்னா கே எஸ் அழகிரியோ செல்வ பெருந்தகையோ இல்ல காங்கிரசினுடைய மூத்த தலைவர்களோ கார்த்தி சிதம்பரம் யாராவது பேசணுமா இல்லையா? அப்புறம் பெருந்தலைவர் காமராஜருக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம காங்கிரஸ் கட்சி வச்சு நடத்தி என்ன? அப்ப இது நாடார் மக்கள் பார்ப்பாங்கல்ல. இன்னைக்கு காங்கிரசினுடைய எழுபது சதவீத ஓட்டு நாடார் ஓட்டு தான் மேம். எம்பியோ எம்எல்ஏவோ யாரா இருக்கட்டும், எழுபது சதவீத ஓட்டு வந்து நாடார்கள் ஓட்டு. அப்படிங்கும் பொழுது அந்த நாடார் குலத்தினுடைய திலகமாக அமையக்கூடிய யாரு பெருந்தலைவர் காமராஜருடைய பேரை மன்னார்குடி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தூக்குறாங்க அப்படின்னா நீ நீ கூட்டணிக்குள்ள இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நீ அதை பத்தி கேட்கணுமா இல்லையா? காங்கிரஸ் ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. இதெல்லாம் தான் இதெல்லாம் வந்து நாடார் சமூக மக்கள் வந்து காங்கிரஸை பார்த்து கேட்கணும். நாளைக்கு காங்கிரஸ் காங்கிரஸ்ல இருந்து யாராவது ஓட்டு கேட்டு உங்க ஊருக்குள்ள வந்தாங்கன்னா ஏன் ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேட்பாங்க. கேட்கும்பொழுது காங்கிரஸ் முகத்தை எங்க கொண்டு போய் வைக்கும்? இல்ல காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள வச்சிருக்க திமுக முகத்தை கொண்டு எங்க போய் வைக்கும்? ஸோ நாடார் மக்கள் வந்து முழுவதுமாக கொதிச்செழுந்து இருக்காங்க மேம். இந்த தடவை ஓட்டு முழுக்க திமுகவுக்கு திமுக கூட்டணிக்கும் கிடையாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க.
இந்த காமராஜர் பெயரை வந்து நீக்கியிருக்காங்களா?
அதிமுக கூட்டணி தான்
சோ அது காமராஜர் மேல அவர் மேல இருக்க வன்மமா இல்ல இந்த நாடார் சமூகத்து மேல இருக்க வன்மமா?
இல்ல மேம். இப்போ காமராஜர் மேல இருந்த வன்மம் வந்து அப்பவே இருந்தே இந்த நாடார் சமூகத்தின் மேல இருந்துகிட்டே இருந்திருக்கு மேம். நீங்க நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இதுலயே வந்து கிறிஸ்து கிறிஸ்தவ நாடார் இந்து நாடார் ரெண்டு இருக்கு. கிறிஸ்தவ நாடார் இந்து நாடார்ல வந்து கிறிஸ்தவ நாடார்ல வச்சுதான் திமுக பெருசு பெரிய அளவுல ஜெயிச்சிட்டே வந்துகிட்டு இருக்கோம். ஸோ சிறுபான்மையினர் ஓட்டு அப்படின்ற மாதிரி பிரிஞ்சிருது. சிறுபான்மையினர்களுக்கு எப்பயுமே வந்து திமுக திமுக வந்து நான் திரு சிறுபான்மையினரோட பா பாதுகாவலன், நான் தான் காவலன், நான் தான் சிறுபான்மையினர் வந்து இன்னைக்கு வந்து இந்து ராஷ்டிரியம் சொல்லி ஆர்எஸ்எஸ் இருக்காங்க, ஆர்எஸ்எஸ்ல இருந்து நான் தான் உங்களை காப்பாத்துறேன். ஆர்எஸ்எஸ்ல பாத்தீங்க அப்படின்னா முஸ்லீம் ராஷ்டிரிய மஞ்சுன்னு ஒரு பிரிவே இருக்கு. ஆர்எஸ்எஸ் வந்து இந்து சார்ந்த இயக்கம், இந்து இந்துக்களுக்கு மட்டுமே இயங்கக்கூடிய இயக்கம், இந்துக்கள் தீவிரவாதிகளை உருவாக்குற இயக்கம் அப்படி இப்படின்லாம் இவங்க வைப்பாங்க. அதுக்குள்ளே முஸ்லீம் முஸ்லீம் ராஷ்டிரிய மஞ்சுன்னு ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் வெளியில சொல்ல மாட்டாங்க. ஆனா அந்த ஆர்எஸ்எஸ் எதிராக நாங்க உங்களுக்கு உங்களை வந்து பாதுகாக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களையும் வந்து தன்னுடைய கண்ட்ரோல்ல திமுக ரொம்ப வருஷமா வச்சுக்கிட்டு இருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா அந்த நாடார்களுடைய பிரிவுல கிறிஸ்தவ நாடார்களை இந்த மாதிரி பிரிச்சு விட்டு முதல்ல வந்து நாடார்கள் ஓட்டை வாங்க முடியலன்ற ஒரு பிரச்சனையில இந்து கிறிஸ்தவர்கள் பிரிச்சுட்டா கிறிஸ்தவர்கள் வரும்போது நமக்கு வாங்கிடலாம் சிறுபான்மையினர் பேர்ல அப்படின்ற பேர்ல திமுக வாங்கி ஓட்டு வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ காமராஜர் காலத்துல இருந்தே பாத்தீங்கன்னா நாடார் ஓட்டு வந்து பெருசா வந்து அப்ப இருந்த அங்க சீபா ஆதித்தனாரா இருக்கட்டும், இல்ல மபொசி காலத்துல இருந்தே அதுக்கு முன்னாடில இருந்தே பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப அதாவது எப்படின்னா ரொம்ப பெக்யூலியரா யாரு நமக்கான ஆளுன்னு தெரிஞ்சு கண்டுபிடிப்பாங்க அவங்க. ஸோ அப்படி சீபா ஆதித்தனார் காலத்துல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா அதிமுக சப்போர்ட் அதுக்கு ஏறக்குறைய அதாவது அதுக்கப்புறம் அதிமுக சப்போர்ட்டுனே தான் வந்துகிட்டு இருந்திருக்கு மேம். அதனாலதான் வந்து இந்த கிறிஸ்தவ ஓட்டு இந்து ஓட்டுன்னு நாடார்களை ரெண்டா பிரிச்சு கிறிஸ்தவ ஓட்டை வச்சு ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ விஷயம் என்னன்னா காமராஜர் காலத்துல இருந்தே நாடார்களை வந்து திமுகவால ஒண்ணும் பண்ண முடியலன்ற ஒரு வெஞ்சன்ஸ் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு.
Either it is an attack, direct attack on Kamarajar, அப்படின்னா அந்த கட்சி, அதாவது அந்த இனத்தின் மேல ஒரு அட்டாக்காக தான் பார்க்கணும். எப்படி பார்த்தாலும் திமுக வந்து இந்த ஆட்சியில நாடார்களை கையாண்ட விதமே தப்பு, ரொம்ப ரொம்ப தவறான விதம். ஸோ அதனால அதற்கான ரெப்பர்கஷன்ஸ் அவங்களுக்கு வரும், ரொம்ப ரொம்ப ஹார்ஷா இருக்கும் இந்த தடவை. ஸோ அது அவங்க அது என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. அந்த மொத்த ஓட்டும் இந்த தடவை அதிமுக கூட்டணிக்கு எப்படி கொங்கு வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான போட்டோ அதிமுகவுக்கு இப்பவுமே எவ்வளவுதான் திமுக முயற்சி பண்ணாலும் இருக்கோ, அதே மாதிரி இந்த தடவை நாடாரினுடைய பெல்ட் வந்து இருக்கும். ஏற்கனவே பாத்தீங்கன்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா நாடார்ல வந்து நாடார் இனத்துல பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா கன்னியாகுமரி நாகர்கோவில் தொகுதியில வந்து பாஜகவுடைய ஓட்டு நிறைய இருக்கு மேம். நீங்க பொன் ராதாகிருஷ்ணன் ஆகட்டும், அதுக்கப்புறம் நீங்க நிறைய பேர் நிறைய பேர் வந்து பாஜகவுக்கு போலரைஸ் பண்ணி ஜெயிச்சு கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ அதனால பாத்தீங்க அப்படின்னா அதுவும் ஒரு காரணமா இருக்கு. திமுக வந்து அந்த ஏரியாவில் உள்ள நாடார்கள் மேல அந்த டார்கெட் பண்றது வந்து அது ஒரு காரணமா இருக்கு. ஸோ அதனால கொங்கு எப்படி வந்து கொங்கு மொத்த பெல்ட் வந்து திமுகவுக்கு எதிரா இன்னைக்கு அதிமுகவுக்கு மட்டும்தான் அந்த கவுண்டர்கள் வந்து சப்போர்ட்டா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அதே மாதிரி இந்த தடவை நாடார்களும் மாறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ அதனால பார்க்கலாம். அது போக இந்த சரத்குமார்லாம் பார்த்தீங்கன்னா தென்காசியில தான் ஜெயிச்சார். அவரும் வந்து ஒரு நாடார், ஏற்கனவே நான் நாடார் சம்பந்தப்பட்ட கட்சிகள்லையும் இயக்கங்களையும் இருந்து அப்படிதான் சம சமத்துவ மக்கள் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபி பிஜேபியில் போய் சேர்ந்திருக்காரு. ஸோ அவர் நாங்குநேரில் பார்த்தீங்கன்னா எர்ணாவூர் நாராயணன் ஒருத்தர் ஜெயிச்சார். ஸோ இதெல்லாம் அதெல்லாம் சமத்துவ மக்கள் கட்சியில தான் ஜெயிச்சாங்க. அந்த ஏரியாவே நாடார் பெல்ட்டு, அது ஃபுல்லா இந்த தடவை அதிமுகவுக்கு போலரைஸ் ஆகிறதுக்கு அந்த வாக்கு பூரா அதிமுக திரும்புறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு.
இந்த காமராஜர் பேரை நீக்கியிருக்காங்க, ஏன் சார் காங்கிரஸ் இதை பத்தி எந்த கேள்வியும் கேட்காம இருக்காங்க?
கேட்கல. அதுதானே மேம் இப்போ அது ஒரு பெரிய விஷயம் மேம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு ஆயிரம் இருக்கட்டும், காங்கிரசினுடைய ஒற்றை தலைவராக காமராஜர் மட்டும்தான் மக்களுக்கு தெரிவார். மக்களுக்கு வந்து அதாவது கர்ம வீரர் காமராஜர் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வர்ற கட்சிகளும் வந்து அவர் தான் வந்து முன்னு முன்னுதாரணமாகவும் என்ன சொல்றது ஒரு ஒரு கொள்கை தலைவராகவும் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கும் பொழுது அப்படிப்பட்ட காமராஜருக்கு இப்படி ஒரு அவலம் நடக்குது அப்படிங்கும் பொழுது கேட்காம நீங்க அந்த கூட்டணியில இருந்து என்னதான் பண்ண போறீங்கன்னு ஒண்ணுமே புரியல. அந்த கூட்டணி பொறுத்த வரைக்கும் அதாவது என்னைக்குனாலும் உடஞ்சி உழுகுற நிலைமையில தான் இருக்கு. இந்த விஷயத்தையாவது அவங்க பெருசா எடுத்துட்டு கேட்கல அப்படின்னா அது அவங்களால எங்கேயுமே ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை உருவாகிட்டு இருக்கு. அது காங்கிரஸ் புரியா புரிஞ்சுக்காம பண்ணிட்டு இருக்காங்க. அது அவங்க எப்ப புரிய வரும்னு தெரியல. அவங்க என்னன்னா திமுக கூட இருந்துட்டா எப்படி பார்த்தாலும் ஜெயிச்சிடலாம், இந்த தடவை நாலு நான்கு முனை போட்டு ஐந்து முனை போட்டி மாறப்போகுது, அதுல எப்படி பார்த்தாலும் திமுக வந்து மைனாரிட்டி அரசாங்கம் அந்த பழைய மாதிரி எப்பவுமே அண்ணா திமுக இருந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து கலைஞரை சொல்றதே மைனாரிட்டி அரசு திமுக தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மைனாரிட்டி அரசே அமைச்சிடலாமா அப்படின்ற ஒரு நப்பாசையில. ஆனா இந்த தடவை மொத்தமா வந்து களத்தை எடப்பாடியார் மாத்த போறாங்கன்றது மாத்த போறாங்கன்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
திமுகக்கு ஏன் சார் இந்த நாடார் சமூகத்து மேல இப்படி ஒரு வன்மம் இருக்கு?
இல்ல மேம், ஓவராலாவே முதல்ல இருந்தே அந்த வன்மம் இருந்துகிட்டு இருக்கு. அந்த வன்மத்தை நாடார் மக்கள் வந்து புரிஞ்சுக்காம இருக்கிறாங்களோ அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்னதான் ரொம்ப தெளிவா இருந்தாலும் வந்து இந்த அரசியல் அப்படின்னு வரும்பொழுது இன்னைக்கு ஒரு நல்லது பண்ணா அதை நினைச்சு நம்ம ஓட்டு போடுறோன்றது வந்து மக்களுடைய ஒரு ஒரு அது ஒரு மனசு, ஒரு ஆள் மனசுல வந்து உங்களுக்குன்னு நீங்க பார்க்கும் பொழுது ஒரு எம்எல்ஏ ஒரு கட்சி உங்களுக்கு நல்லது பண்ணிச்சுன்னா அந்த கட்சிக்கு அடுத்து ஓட்டு போடணும் அப்படின்றது நம்மளுடைய ஒரு ஒரு மனித இயல்பு மாதிரி ஆயிடுச்சு. நீங்க பாத்தீங்க அப்படின்னா நான்கு ஆண்டுகள் முடியும் பொழுது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தான் அவர் வந்து மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப நாலு வருஷம் என்னாச்சு? நீங்க எலக் நீங்க எலெக்ஷனை ஒட்டி நீங்க மக்களை சந்திச்சா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்க மாதிரி பண்றாங்க. ஸோ அதுல மக்கள் விழுந்துடுறாங்க. ஆனா நாடார் சமூகம் அப்படி விழாது, அப்படி விழக்கூடாது அப்படின்றது வந்து ஒரு ஒரு கோரிக்கையா வைக்கிறேன். ஸோ அது அது வந்து திமுகவுக்கு இந்த எலெக்ஷன்ல நல்லாவே தெரிய வந்துரும். எதனால வந்து நாடார் சமூகத்தினுடைய ஓட்டுகள்லாம் திமுகவுக்கு விழவே இல்லை அப்படின்றது தெரிய வந்துடும். தெரிய வந்ததோட ஆட்சியும் மாறும், காட்சியும் மாறும். ஆமா,
அரசியலை குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.